உடல் நலம் குடும்ப நலம் கல்வி நலம் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் புத்தி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சுயசார்பு வாழ்க்கை இயற்கை வைத்தியம் தாம்பத்தியம் எனது வீடியோவை அங்கங்கே பார்க்காதீங்க ஏதாவது ஒரு கோர்ஸ் முடியுங்க அப்படின்னு மூணாவது உங்கள் குடும்பத்தில் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க யாராவது இந்த மாதிரி இயற்கை வாழ்வியலுக்கு வராமல் காலில் ஆறுலேருந்து ஏழு ஃப்ரீயாக இருக்கீங்களா கலந்துக்கங்க இல்லை மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு இல்லை மாலை அஞ்சுலேருந்து ஆறு கண்டிப்பா உங்களுக்கு கலந்து முடிச்சோன்னு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுங்க இந்த உலகத்தை நீங்க வேற மாதிரி பாப்பீங்க நல்லா இருக்கும் பொழுதே சில விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில நமக்கு உதவி செய்யும் வாழ்க வையகம் நண்பர்களே ஹீலர் பாஸ்கர் ஆகிய நான் இருபத்தி ஓரு வருடமாக பேசிட்டு இருக்கிறேங்க இருபத்தி ஓரு வருஷமா இருபத்தி ஒரு தலைப்புகளில் பேசிட்டு இருக்கிறேங்க இந்த வீடியோ லட்சக்கணக்காக ஆயிரக்கணக்காக இருக்குது இது அங்கங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக புரிதல் ஏற்படாதுங்க அதனால ஒரு வருடமாக இருபத்தோரு தலைப்புகளில் பேசிக்கொண்டிருக்கும் நான் இருபத்தி ஒரு மணி நேரத்தில் இருபத்தி ஒரு நாளில் உங்களுக்கு எல்லாத்தையும் சிம்பிளாக புரிய வைக்கிறதுக்காக ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க அந்த வகுப்புக்கு பேர் நிஷ்டை இருபத்தி ஒரு நாள் வாழ்வியல் சவால் நிஷ்டை ட்வெண்ட்டி ஒன் டேஸ் லைஃப் ஸ்டைல் சேலஞ்ச் கிளாஸ் அதனால் பல பேர் என்னோடய வீடியோவை அங்கங்கே யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க வாட்ஸ்அப்பில் பார்க்குறீங்க அங்கங்கே வீடியோ பார்த்தா உங்களுக்கு முழுமையாக புரியாதுங்க இருபத்தோரு விஷயமாக கெஞ்சி கெஞ்சி கேட்டுட்டுருக்குறேங்க எனது வீடியோவை அங்கங்கே பார்க்காதீங்க ஏதாவது ஒரு கோர்ஸ் முடியுங்க அப்படின்னு உங்களுக்கு இது சரியான ஒரு கோர்ஸுங்க ஏற்கனவே எனது வீடியோவை அங்கங்கே பார்த்த நபர்களுக்கு தயவுசெய்து எனது கோரிக்கை எனது இருபத்தி ஓரு நாள் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் அதே மாதிரி ஏற்கனவே பல வருடத்திற்கு முன்பு வீடியோ பார்த்தவங்க ரிவிஷன் பண்ணுறக்காக கலந்துக்கோங்க மூணாவது உங்கள் குடும்பத்தில் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க யாராவது இந்த மாதிரி இயற்கை வாழ்வியலுக்கு வராமல் இந்த கான்செப்டை புரியாமல் இருக்கிற நபர்களுக்கு எப்படியாவது சொல்லி இந்த இருபத்தி ஒரு நாள் வகுப்பு அட்டன் பண்ணு உனக்கு புரியும் புரியாட்டி பரவாயில்ல எனக்காக அட்டன் பண்ணுன்னு சொல்லி அவங்களை எப்படியாவது கலந்துக்க சொல்லுங்கள் இருபத்தி ஒரு நாள் வகுப்பு டெய்லி ஒரு மணி நேரங்க இருபத்தி ஒரு மணி நேரத்தில் இருபத்தி ஒரு தலைப்புங்க உடல் நலம் குடும்ப நலம் கல்வி நலம் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் புத்தி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சுயசார்பு வாழ்க்கை இயற்கை வைத்தியம் தாம்பத்தியம் இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு அப்படின்னு சொல்லி ஒரு மனிதனுக்கு தேவையான வாழ்வதற்கு தேவையான இருபத்தி ஒரு விஷயங்களை இரு இருபத்தி ஒரு தலைப்புகளில் இருபத்தி ஒரு நாளில் இருபத்தி ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு வழங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது இந்த வகுப்பில் ஸ்பெஷல் என்னன்னா பொதுவாக ஒரு வகுப்பு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம்ல நடக்கும் இந்த வகுப்பு நான்கு விதமான நேரத்தில் நடக்குதுங்க அதாவது நீங்க உங்களுக்கு எந்த நேரம் முடியுமோ அந்த நேரம் கலந்துக்கலாம் அதாவது பார்த்தீங்கன்னா காலையில் ஆறுலேருந்து ஏழு ஒரு கிளாஸ் அதே கிளாஸ் தான் காலையில் ஆறுலேருந்து ஏழு ஃப்ரீயாக இருக்கீங்களா கலந்துக்கங்க இல்லை மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு இல்லை மாலை அஞ்சுலேருந்து ஆறு இல்லை இரவு எட்டுலேருந்து ஒம்போதுங்க இப்படி நான்கு விதமான டைமிங்கில் ஒரே கிளாஸ் நடைபெறுகிறது இதில் எந்த நேரம் உங்களுக்கு ஷூட் ஆகுமோ அந்த நேரத்தில் கலந்து கொள்ளுங்கள் இருபத்தி நாள் நிஷ்டை இருபத்தி நாள் வாழ்வியல் சவால் இந்த வகுப்பில் கலந்துட்டீங்கன்னா எல்லாமே புரிஞ்சிருங்க ஆமாங்க அதாவது எல்லாமே புரிஞ்சிரும் அப்படின்னா உடல் நலம் மனநலம்னு ஒரு மனிதனுக்கு தேவையான எல்லாம் புரிஞ்சுருங்க இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துறக்கு தாங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ வீடியோ போட்டு இவ்வளோ நான் பேசிகிட்டு இருக்கிறேன் அதனால் யூடியூப்பில் அங்கங்கே வீடியோ பார்த்த நபர்கள் எல்லாரும் ஒரே ஒரு முறை இருபத்தி ஒரு நாள் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கலந்து முடிச்சொன்ன மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுங்க இந்த உலகத்தை நீங்கள் வேறு மாதிரி பார்ப்பீங்க இந்த வகுப்புக்கு ஐநூறு ரூபாய் கட்டணுங்க ஒரு நபருக்கு இந்த வகுப்பு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது இந்த வகுப்பு நீங்கள் கலந்துக்கணும்னா அனடாமிக் தெரப்பி டாட் ஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் நெக்ஸ்டை ட்வெண்ட்டி ஒன் டேஸ் அப்படிங்கிற இடத்துல போய் ஐநூறு ரூபா கட்டினீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வருங்க ஆமாங்க இந்த வகுப்பில் கலந்துக்கங்க ஒருவேளை இந்த ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கிறதுக்கான அந்த முறைகள் தெரியாத நபராக இருந்தால் மட்டும் எயிட் டபுள் டூ ஜீரோ டபுள் சிக்ஸ் செவன் ஒன் டூ ஜீரோ அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கலந்துக்குங்க இருபத்தி ஒரு வருடமாக நான் பேசிக்கொண்டிருக்கும் இருபத்தோரு தலைப்புகளில் உள்ள விஷயத்தை இருபத்தி ஓரு மணி நேரத்தில் இருபத்தி ஓரு நாளில் உங்களுக்கு வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் தயவு ஒரு முறையாவது இந்த வகுப்பில் எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரிதல் ஏற்படும் ஏன்னா இனிமேல் இந்த உலகம் வந்து ரொம்ப ஸ்பீடாக நெகட்டிவ் நோக்கி போகுது போக போக ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்குது அந்த நேரங்களில் நம்ம எப்படி நம்ம சமாளிக்கிறது அப்படிங்கிறத ஃப்ரீயாக இருக்கும்போது இப்போவே தெரிஞ்சு வச்சுட்டா தான் அந்த இக்கட்டான காலகட்டத்தில் நமக்கு உதவியாக இருக்கும் எமர்ஜென்சிக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா சாக போகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நல்லா பொழுது சில விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நமக்கு உதவி செய்யும் எனவே நண்பர்களே உங்கள் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க நண்பர்கள் யாராக இருந்தாலும் எப்படியாவது இந்த இருபத்தி ஒரு நாள் வகுப்பில் கலந்து கொள்ள வைங்க கண்டிப்பாக கலந்து முடிச்சோன்னு உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க நல்ல வேலை நான் புரியாமல் இருந்தேன் உன்னால நான் கலந்துக்கிட்டேன் ரொம்ப புரிஞ்சிருச்சு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க ஏன்னா கூட இருக்கிறவங்க தெரியாமல் இருக்கும் பொழுது அவர்களுக்கு தெரிய வைப்பது நமது கடமை சிக்கடுக்கட்டு போகிறாங்களோன்னு சொல்லி விட்டுற முடியாதுங்க அப்படின்னா நான் இந்நேரம் இந்த வகுப்பெலாம் நடத்தாமல் இருந்திருப்பேனா இல்லைங்களா எனவே இருபத்தி ஒரு நாள் நிஷ்டை இருபத்தி ஒரு நாள் வாழ்வியல் சவால் அப்படிங்கிற வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் ரொம்ப நிறைய புரிதல் ஏற்படுங்க எனவே இந்த வகுப்பில் கலந்து கொள்ள இருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் வாருங்கள் கலந்து கொள்ளுங்கள் பயன்பெறுங்கள் இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்